நாங்கள் கூறுவதுதான் சட்டம். இருந்தாலும் மக்கள் எங்களுடைய சொல்லை நீ இரண்டால் இருக்க வேண்டும், நில்லென்றால் நிற்க வேண்டும், போவென்றால் போக வேண்டும், படுன்றால் படுக்க வேண்டும் என்ற அளவிற்கு அவர்களுடைய கொழுப்பு என்று கூற வேண்டும் அது போய்கொண்டிருக்கிறது. விடுதலை புலிகளை எதிர்த்திருந்த EPRLFO, புளொட்டோ, டெலோவோ அவர்கள் இப்பொழுது சைக்கிள் கட்சியோடு இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து அந்த அஞ்சலியை செலுத்திவிட்டு போனால் சில வேளைகள் உங்களோட பக்கம் இருக்கின்ற ஆதரவாளர்களோ வாக்காளர்களோ அவர்களுக்கு சிதறி விடுவார்கள் என்ற ஒரு பயம். சுரேஷ் பிரேமச்சந்திரனையும் சித்தார்த்தனையும் செல்வம் அடைக்கல்நாதன் அவர்களையும் தூற்றாத தூற்றில்லை, பேசாத பேச்சில்லை. ஒவ்வொரு மேடைகளிலே இழிவாக பேசி இப்பொழுது அவர்களோடு அமர்ந்திருந்து ஒரே கோப்பையில் சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள். மணிவண்ணன் சொன்ன ஒரு சில கருத்துக்களை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோ அல்லது ஊமைவாயாக இருக்கின்ற கஜேந்திரன் அவர்களோ மணிவண்ணன் அவர்கள் ஒத்துப்போகாத காரணத்தினால் தான் மணிவண்ணனுக்கு துரோகி பட்டத்தை சுமத்தி வெளியே விட்டார்கள். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இந்த செய்தி யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற ஒரு துன்பியலான சம்பவம், ஒரு அவமதிப்பு சம்பவம் மற்றும் எங்களுடைய இனத்தினுடைய ஒற்றுமை, தமிழுடைய ஒற்றுமை, தமிழுடைய ஒரு சில பழக்க வழக்கங்களை மீறி நாங்கள்தான் எங்கே சென்றாலும் சட்டம்பியார் என்ற போர்வையோடும் நாங்கள் தான் தேசியவாதிகள், எங்களுக்குத்தான் தேசியம் சொந்தம், நாங்கள் தான் திலீபனுக்கு சொந்தக்காரர், நாங்கள் தான் பிரபாகரனுக்கு சொந்தக்காரர், நாங்கள் தான் தமிழர்களுக்கு சொந்தக்காரர் என்று ஒரு மூடு பனிக்குள்ளே மறைந்திருக்கின்ற ஒரு கூட்டம். அவர்கள் தங்களுடைய அரசியல் வியாபாரத்திற்காக தமிழ் தேசியத்தை காவிக்கொண்டு சென்றார்கள். போக போக அது சற்று அவர்கள் சேர்ந்திருக்கின்ற கூட்டங்களை வைத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது அரசியலுக்காக நாங்கள் கூறுவதுதான் சட்டம். இருந்தாலும் மக்கள் எங்களுடைய சொல்லை நீ இரண்டால் இருக்க வேண்டும், நில்லென்றால் நிற்க வேண்டும், போவென்றால் போக வேண்டும், படுன்றால் படுக்க வேண்டும் என்ற அளவிற்கு அவர்களுடைய கொழுப்பு என்று கூற வேண்டும் அது போய்கொண்டிருக்கிறது. இதனை நாங்கள் கூறவில்லை, இன்று நடந்த பிரச்சனை மாத்திரம் கூறவில்லை. உங்களுக்கு தெரியும், இன்று கடற்தொழில் அமைச்சராக இருக்கின்ற திரு ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் திலீபனுடைய அந்த ஆராதனை அல்லது அந்த நினைவு அஞ்சலி செலுத்துகின்ற இடத்திற்கு அந்த தூபிக்கு அருகிலே சென்றிருந்த பொழுது ஒருவர் மறித்து பலர் அங்கே சென்று, ஆனால் அங்கே நின்று மறித்தவர்கள் அனைவரும் சைக்கிள் கட்சியை சார்ந்தவர்கள் என்று கூறுவதை விட சைக்கிள் கட்சியினுடைய அடியாட்கள் அல்லது வேறு ஒருவருடைய பாணியில் கூறுவதை விட சைக்கிள் கட்சியினுடைய செம்புகள் என்றுதான் கூற வேண்டும், கட்டாயம் கூற வேண்டும். காரணம், திலீபன் என்பவர் தமிழீழ விடுதலை புலிகளுடைய இயக்கத்தில் இருந்து பொதுவாக மக்களிற்காக பொதுவாக ஒரு உண்ணாவிரதம் இருந்து இறந்த உயிர் நீர்த்த ஒரு மாவீரன் என்று கூற வேண்டும். ஒரு அதாவது நேரடியாக துப்பாக்கி முனையில் சென்று சுடுபட்டு சாகின்றதை விட ஒரு உண்ணாவிரதம் இருந்து அணு அணுவாக இறந்து இறக்கின்ற அந்த கொடுமை, அதாவது அந்த கஷ்டம் அவருக்குத்தான் தெரியும். ஈழத்தமிழர் மக்களுக்கிடையே, அது ஈழத்தமிழர்கள் என்று கூறுவதை விட உலகத் தமிழர்களுக்கிடையே ஒரு எடுத்துக்காட்டாக எங்களுடைய நீதி மறுக்கப்பட்டிருக்கிறது என்று தான் இறந்து நிரூபித்த ஒருவர். அவரை தமிழீழ விடுதலை புலிகள் மாத்திரமல்ல, இந்நாள் விடுதலை புலிகள், முன்னாள் விடுதலை புலிகள் என்று மாத்திரமல்ல, வேறு இயக்கத்தவர்கள், மாற்று இயக்கத்தவர்கள் என்று கூறப்படுகின்ற மாற்று போராளிகள் கூட அவரை ஆதரித்தவர்கள், அனுஷ்டிப்பவர்கள். ஏன் விடுதலை புலிகளை எதிர்த்திருந்த EPRLFO, புளொட்டோ, டெலோவோ அவர்கள் இப்பொழுது சைக்கிள் கட்சியோடு இணைந்திருக்கிறார்கள். அப்படியானால் அவர்களும் அந்த இடத்திற்கு போவதை தடுத்திருப்பீர்களா? அதாவது ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் JVP இயக்கத்தில் இருந்தார், உண்மைதான். அவர் JVP இயக்கம் என்பது வேறொரு கொள்கையோடு, முழு இலங்கை என்ற கொள்கையோடு போராடியது. அதே வேளையிலே கடைசி யுத்தத்தின் பொழுதோ, அதாவது அந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ராஜபக்ச ஆட்சி இருக்கின்ற பொழுது இலங்கைக்கு ஒரு சமாதானம் தேவை என்ற அடிப்படையிலே அவர்கள் ஆதரவு செலுத்தியது உண்மை. அவர்கள் ஆதரவு செலுத்தியதனாலும் இந்த பாதுகாப்பு படையிலே பலர் சேர்ந்தார்கள் என்பது உண்மை. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையோ, அவர்களுடைய மனோநிலையோ, அவர்களுடைய போக்கோ, NPP கட்சியினுடைய கொள்கையோ வேறுபாடாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற பொழுது பழைய பிரச்சனைகளை தூக்கி வைத்து என்று கூறுவதை விட நாங்கள் தான் தலைவராக இருக்க வேண்டும், எங்களுடைய சொந்தம், எவ்வளவு காலத்துக்கு இப்படி மக்களை பேப்காட்டப் போகிறீர்கள், மக்களை ஏமாற்றப் போகிறீர்கள்? அப்படியானால் நீங்கள் எதற்காக விடுதலை புலிகளையும் கடைசி நேரத்தில் யுத்தத்துக்கு ஆதரவாக இருந்த பலரோடு இணைந்திருக்கிறீர்கள்? அப்படியானால் நீங்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரனோடு இணைந்திருக்க கூடாது, சித்தார்த்தனோடு இணைந்திருக்க கூடாது, செல்வம் அடைக்கல்நாதனோடு இணைந்திருக்க கூடாது. இணைந்து கொண்டு நீங்கள் இப்பொழுது இப்படி பேசுவது நிச்சயமாக ஒரு ஏற்புடையதல்ல. பொதுவாக விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்களும் ஏன் எதிர்ப்பாளர்களாக இருந்தவர்களும் கூட கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பல பதிவுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். திலீபன் என்பவர் ஒரு பொதுவானவர். அதாவது அவர் விடுதலை புலிகளில் இருந்து அவர் உண்ணாவிரதம் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் பொதுவாக அனைவருக்கும் சேர்த்துத்தான் அந்த உண்ணாவிரதத்தை இருந்தார். இறந்தார், தன்னுடைய இன்னுயிரை ஈகம் செய்தார் என்று கூற வேண்டும். அதை வைத்து பிழைப்புவாதம் நடத்துகின்ற நீங்கள் சந்திரசேகரை விட இளக்காரமானவர்கள். நீங்கள் விற்கின்ற நீங்கள் நிச்சயமாக சந்திரசேகரை விட நீங்கள் ஒரு கீழ்த்தரமானவர்கள் என்றுதான் கூற வேண்டும். காரணம், இப்பொழுது உங்களுக்குள்ளே மணிவண்ணன் அவர்கள் உங்களோடு சேர்ந்திருந்தார். இப்பொழுது மணிவண்ணன் அவர்கள் பிரிந்திருக்கிறார். மணிவண்ணன் அவர்கள் கூட உங்களை தூற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். உங்கள் தமிழர்களே, உங்களோடு இருந்தவர்களே, உங்கள் கட்சியினுடைய ஆதரவாக இருந்தவர்கள், உங்கள் கொள்கையை ஆதரவாக வைத்து உங்களோடு சேர்ந்திருந்த மணிவண்ணன் குழுமம் கூட உங்களை தூற்றுகிறார்களே, அது எப்படி? அப்படியானால் நீங்கள் தான் தமிழர்களுடைய பிரதிநிதிகள், நாங்கள் தான் தமிழ் தேசியத்தை கட்டி காக்கின்றோம், அதனால் மற்றவர்கள் வரக்கூடாது. அதாவது மணிவண்ணன் அவர்களை கூட ஒரு சில விடயங்களில் எதிர்த்தவர்கள் நீங்கள் திலீபன் விடயத்திலே. அப்படி நாங்கள் பார்க்கின்ற பொழுது நீங்கள் இப்பொழுது செய்த விடயம் தன்னலத்திற்காகவும் பயத்தோடும் சில வேளைகளில் அவர்கள் வந்து அந்த அஞ்சலியை செலுத்திவிட்டு போனால் சில வேளைகளில் உங்களோட பக்கம் இருக்கின்ற ஆதரவாளர்களோ வாக்காளர்களோ அவர்களுக்கு சிதறி விடுவார்கள் என்ற ஒரு பயம். நீங்களேன் பயப்படுகிறீர்கள்? அவர்கள் வந்து செலுத்திவிட்டு போகட்டும், உங்களுக்கு அதில் எந்தவித குறைபாடும் இல்லையே. அங்கே வந்து அவர்கள் கூறுகிறார்களா, இவர் கெட்டவர், திலீபன் கெட்டவர், அல்லது திலீபன் உண்ணாவிரதம் அந்த தவறு. போராட்டம் என்பது மௌனிக்கப்பட்டு விட்டது, முடிந்து விட்டது. மௌனிக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது, ஆனால் முடிந்து விட்ட விடயம். அந்த போராட்ட வடிவம் மாறலாம் என்று தலைவர் கூறியதன் இணங்க நீங்கள் வடிவத்தை மாற்றி அந்த போராட்டத்தை கொண்டு செல்ல வேண்டுமே தவிர, இப்பொழுது இருக்கிற இலங்கையிலே நாங்கள் எப்படி எங்களுடைய மக்கள், மிஞ்சி இருக்கின்ற மக்கள், மிஞ்சி இருக்கின்ற அந்த சுதந்திரங்கள், மிஞ்சி இருக்கின்ற அந்த ஈகங்கள், அந்த மிஞ்சி இருக்கின்ற எங்களோட மானம் மரியாதை, தமிழ், எங்களுடைய சுயநிர்ணயம், இவற்றை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒரு சில வேளைகளிலே நாங்கள் நெளிவு சுழிகளை பார்த்துத்தான் நடக்க வேண்டும். பேச்சுவார்த்தை என்ற ரீதியிலே இந்திய இராணுவத்தை துரத்துவதற்காக இலங்கை அரசாங்கத்தோடு ஒன்று சேர்ந்தது புலிகள். அவர்கள் பேச்சுவார்த்தை என்ற ரீதியிலே புலிகள் ஒன்று சேர்ந்தார்கள். அதாவது அவரோடு இணைந்து நின்று இந்திய இராணுவத்தை வெளியேற்றினார்கள். அதன் பிற்பாடு பேச்சுவார்த்தை என்ற ரீதியிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு இணைந்து பேச்சுவார்த்தையில் இறங்கினார்கள். அப்பொழுது அவர்கள் செய்யவில்லையா? அவர்களுடைய இராணுவம் எங்கள் மக்களை அழிக்கவில்லையா? அப்படி பார்க்கின்ற பொழுது நீங்கள் ஜேவிபியையோ என்பிபியையோ, ஏவிபி என்ற பிரச்சனை அது என்பிபிக்கு முற்பாடானது, அதை விட்டுவிட வேண்டும். இப்பொழுது என்பிபி தேவை என்றுதானே உங்களை ஒதுக்கி, என்பிபி தேவை என்றுதானே அவர்கள் மூவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கொடுத்திருக்கிறார்கள். அதில் எத்தனையோ பேர் உங்களுக்கு ஆதரவு செலுத்தியவர்கள் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இப்படி எவ்வளவு காலத்திற்கு காட்புணர்வோடு, எவ்வளவு காலத்திற்கு நீங்கள் மற்றவர்களை நாங்கள் தான் எல்லாம், அதாவது செத்த வீட்டுக்கு போனா பிணமும் நாங்கள் தான், நாங்கள் கூறுவதை கேளுங்கள். அதாவது சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களை சுகாசாக இருக்கட்டும், கஜேந்திரனாக இருக்கட்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், சுரேஷ் பிரேமச்சந்திரனையும் சித்தார்த்தனையும் செல்வம் அடைக்கல்நாதன் அவர்களையும் தூற்றாத தூற்றில்லை, பேசாத பேச்சில்லை. ஒவ்வொரு மேடைகளிலே இழிவாக பேசி இப்பொழுது அவர்களோடு அமர்ந்திருந்து ஒரே கோப்பையில் சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள். அப்படியானா இது எப்படியானது? அவர்கள் உங்களுடைய கொள்கைக்கு மாறி வந்து விட்டார்கள். இவர்களும் அப்படித்தானே வருகிறார்கள். உங்களுடைய கொள்கை இல்லாவிட்டாலும் உங்களுடைய கொள்கையை எதிர்க்கவில்லையே வந்து அவர்கள் வருகிறார்கள், தங்களுடைய ஈகத்தை செலுத்துகிறார்கள், செல்லட்டும். இதில் நீங்கள் தடுப்பதற்கு நீங்கள் யார்? பொதுமக்களாக இருந்து தடுப்பது வேறு விடயம். அங்கே இருந்து தடுத்தவர்கள் அனைவரும் சைக்கிள் கட்சியினுடைய ஆதரவாளர்களும் செம்புகளும் அந்த சைக்கிள் கட்சியினுடைய எடுபிடிகளுமே தவிர அவர்கள் ஒரு நாளை அதுல தடுத்தவர்கள், அந்த பிரதானமான தடுத்தவர் நாளை சில வேளையில் என்பிபி கட்சியோடு இணையலாம், இல்லை தமிழரசு கட்சியோடு இணையலாம், இல்லை மணிவண்ணன் கட்சியோடு இணையலாம். அது காலம் போகாது, நிச்சயமாக நடந்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய ஆதரவாளர்கள் குறைந்து கொண்டிருக்கிறார்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சீட்டுக்கள் குறைந்து கொண்டிருக்கிறது. காரணம் உங்களுடைய பொய் பேச்சும் உங்களுடைய எழுச்சி பேச்சுக்களால் பல விடயங்கள். ஏன் நீங்களே உங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை பாராளுமன்றத்தில் கூறுகிறார், இராணுவத்தை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டும், மறுபக்கத்திலும் விசாரிக்க வேண்டும். அவர் ஒத்துக்கொள்கிறார். அவர் புலிகளையும் அழைத்து விசாரிக்க வேண்டும் என்பதை அவர் ஒரு பாராளுமன்றத்திலே பகிரங்கமாக கூறுகிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது அவரை என்ன செய்ய போகிறீர்கள்? அப்படியானால் அவரை என்ன செய்ய போகிறீர்கள்? என்னை பொறுத்தவரையில், எங்களை பொறுத்தவரையில், மக்களை பொறுத்தவரையில் நீங்கள் எடுத்த எடுப்பிலே பொதுவான விடயங்களில் அவர்கள் வந்து தங்களிடையே இருக்கின்ற ஈகங்களையும் தங்களுடைய அந்த சமாதான கைகோர்ப்புகளையும் நாங்கள் ஏற்று எங்களுடைய மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ, நல்லது செய்ய வேண்டுமோ அதை செய்ய முயல வேண்டுமே தவிர, இப்பொழுதும் நான் தான், நான் கூறுவதை மட்டும் கேள். இதனால் தான் மணிவண்ணன் பிரிந்து போனார். மணிவண்ணன் சொன்ன ஒரு சில கருத்துக்களை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோ அல்லது ஊமைவாயாக இருக்கின்ற கஜேந்திரன் அவர்களோ ஒத்துப்போகாத காரணத்தினால் மணிவண்ணன் அவர்கள் ஒத்துப்போகாத காரணத்தினால் தான் மணிவண்ணனுக்கு துரோகி பட்டத்தை சுமத்தி வெளியே விட்டார்கள். இவர்கள் யார்? இவர்கள் என்ன செய்தார்கள்? கடைசி யுத்தத்தின் பொழுது என்ன செய்தார்கள்? எப்படி இருந்தார்கள்? எப்படியாவது காப்பாற்றி விடலாம், மக்களை காப்பாற்றி விடலாம் என்று ஏதோ ஒரு வகையில் அவர்கள் முயற்சி செய்தார்களா? அனைவரும் அமைதியாக இருந்தார்கள், முடியாமல் இருந்தார்கள் என்று கூறுவதை விட எங்களுக்கு எதற்கு பிரச்சனை, நாங்கள் பேசினோமாக இருந்தால் எங்களையும் இராணுவமோ கோத்தபாயவோ போட்டு தள்ளி விடுவான் என்றொரு பயத்தோடும் தன்னலத்தோடும் ஒதுங்கி ஒளிந்திருந்தவர்கள் அந்த ஒளிந்து பொந்துக்குள் இருந்துவிட்டு அதன் பின்பு எல்லாம் முடிந்ததன் பிற்பாடு சந்தோஷமாக தட்டி கேட்க ஆளில்லாத பொழுது இப்பொழுது தாங்கள் தான் எல்லாம் என்று அறிக்கை விட்டு திரிகிறார்கள். இந்த நிகழ்வுகளிலே, பொது நிகழ்வுகளிலே, மக்களுடைய பொது நிகழ்வுகளிலே, அது இப்பொழுது இயக்கத்தினுடைய பொது நிகழ்வு என்று ஒன்று இல்லை. அதாவது இப்போ செம்மணி புதைகுழியில் ஏதாவது ஒரு பொது நிகழ்வு நடந்தாலும் சரி, ஒரு மாவீரர் தினம் நடந்தாலும் சரி, அல்லது தீபனுடைய நிகழ்வுகள் நடந்தாலும் சரி, அது பொது நிகழ்வு, பொது மக்களுடைய நிகழ்வு. அது சைக்கிள் கட்சியினுடைய நிகழ்வோ, ஸ்ரீதரனுடைய நிகழ்வோ, அல்லது ராஜபக்ச நிகழ்வோ, அல்லது சந்திரசேகர் அவருடைய நிகழ்வோ அல்ல. இது பொது மக்களுடைய நிகழ்வு. பொது மக்களுடைய நிகழ்வுகளிலே மற்றவர்களும் வந்து போவதற்கும் அவர்கள் தங்களுடைய தவறு செய்திருந்தால் அந்த தவறுகளை தாங்கள் மறந்து அல்லது தவறுகளை உணர்ந்து அவர்களும் தமிழர்களுக்கு, இருக்கின்ற தமிழர்களுக்கு தற்கால சூழ்நிலையிலே செய்யக்கூடிய விடயங்களை அவர்களூடாகவும் நாங்கள் செய்வதற்கு பார்க்க வேண்டுமே தவிர மக்களுக்கு ஒன்றுமில்லாமல் மக்களுக்கு வர வேண்டியதையும் தட்டி பறித்து அதையும் குழப்பி கூழ் ஆக்கி அவர்கள் தாங்கள் அந்த குளத்திலே கலக்கிவிட்டு மீன் பிடிப்பதற்காக தாங்கள் செய்கின்ற அந்த தன்னலத்திற்காகவும் தன்னல அரசியலுக்காகவும் தயவு செய்து முனையாதீர்கள். நீங்களும் தேசியத்தை விரும்பினால் அமைதியாக இருக்கின்ற எத்தனையோ ஆயிரம் பேர் தேசியத்தை லட்சம் பேர் விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் போராளிகள் எத்தனையோ பேர் வெளிநாடுகளில் அங்கவீனமாக இருந்து அகதி பணத்தை எடுத்து தங்களுடைய சக போராளிகளுக்கும் வறுமை கோட்டின் கீழ் கஷ்டப்படுகின்ற போர்னால் கஷ்டப்படுகின்ற மக்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் சொந்த பணத்தில் என்னத்தை கொடுத்தீர்கள்? எவ்வளவு கொடுத்தீர்கள்? நீங்கள் வசதியாகத்தான் இருக்கிறீர்கள். ஆஸ்திரேலியாவிலிருந்து எல்லா இடத்திலும் வசதியாக சொத்துக்களை வைத்திருக்கிறீர்கள். அதிலே எதை கொடுத்தீர்கள் மக்களுக்கு? உங்களுடைய சொந்த பணத்திலே, அரசாங்க பணத்திலே கொடுப்பதற்கு முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் சொந்த பணத்திலே எதை கொடுத்தீர்கள்? கணக்கை காட்ட முடியுமா?
தடுப்பவர்களோ, அந்த சைக்கிள் கட்சியிலே இருந்தோ தேசியத்தை பற்றி பேசுகின்றவர்களோ, உங்களுடைய சொந்த படத்தில் என்னத்தை செய்தீர்கள்? எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் அகதி காசு எடுத்து கூட உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ புலம்பெயர் தேசத்திலே இருந்து வந்து முதலீடு செய்திருக்கின்ற முதலீட்டாளர்கள் மறைமுகமாக எத்தனையோ உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் தேசியத்தை விரும்புகின்றவர்கள் தான். எத்தனையோ மக்கள், எத்தனையோ புலம்பெயர்ந்திருக்கின்ற மக்கள், வசதியாக இருக்கட்டும் வசதி இல்லாமல் இருக்கட்டும், எத்தனையோ பேர் நாட்டிலே இருக்கின்ற அந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கும் முன்னாள் போராளிகளுக்கும் போர்னால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் தொழில் வாய்ப்பை வழங்கி இருக்கிறார்கள், வீடு வாங்கி கொடுத்திருக்கிறார்கள், குழாய் கிணறு செய்து கொடுத்திருக்கிறார்கள், ஆடு மாடு வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். எத்தனையோ பேர் வைத்திய செலவுக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள், சிறுவரை பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள், வயோதிபர்களை பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். டிசிடி தியாகி ஐயா அவர்கள் எவ்வளவோ செய்து கொண்டிருக்கிறார்கள். SKT நாதன் என்று சுவிஸ்ல இருக்கிறவர் அவர் எவ்வளவோ செய்து கொண்டிருக்கிறார். இப்படி கனடாவில இருக்கின்ற யூடியூப் சேனல் நடத்துகின்ற எத்தனையோ நண்பர்கள், எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ ஊடகவியலாளர்கள் எத்தனையோ உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் என்ன செய்தீர்கள்? தேசியம் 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 என்று வாய்கிழிய பேசிக்கொண்டு அனைவரும் உதவி செய்பவர்களை வடிகட்டி நான் தான் எல்லாம், நீங்க உதவி செய்யுங்கள், ஆனால் இப்படியான விடயங்களுக்கு நாங்கள் தான் தலைவர், நீங்கள் யார் தலைவர் என்பதற்கு திலீபன் சொல்லிவிட்டு இருந்தாரா? அல்லது பிரபாகரன் அவர்கள் உங்களுக்கு குறிப்பிட்டாரா? அல்லது உலக நாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்ற அல்லது இல்லாமல் இருக்கின்ற முன்னாள் விடுதலை புலிகள் இயக்கத்தினர் சொன்னார்களா? யார் சொன்னார்கள்? யார் உங்களை திலீபன் உங்களுடைய சொத்து என்று கூறினார்? நீங்கள் பொதுமக்கள் என்று கூறி ஒரு சில சைக்கிள் கட்சியிலே இருக்கின்றவர்கள் தயவு செய்து உங்களுடைய கட்சியிலிருந்து எத்தனையோ பேர் NPP கட்சிக்கு மாறிவிட்டார்கள். கழுவி ஊத்துகிறார்கள் உங்களை, உங்களுடைய சுய ரூபத்தையும் உங்களுடைய இருக்கின்ற பொழுது உங்களுடைய பச்சோந்தித்தனத்தையும் அவர்கள் கழுவி கழுவி ஊத்துகிறார்கள். அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கண்ணை மூடிக்கொண்டு கிணத்து தவளைகளாக இருக்காமல் தயவு செய்து தேசியத்தை காக்க வேண்டுமா? தற்கால இலங்கையிலே எப்படி காக்க வேண்டுமோ வருங்கால இளைஞர்களுக்கு மும்மொழியையும் கற்பித்து போதையை அழித்து நாங்கள் இளைஞர்களுக்கு வாழ்க்கை கொடுத்து இளைஞர்களுக்கு இடம் கொடுத்து அவர்களின் ஊடாக மும்மொழி கல்வியின் ஊடாக அவர்களை உலக அரங்கில நிறுத்தி அந்தந்த குடும்பங்கள் வாழுவதற்கு வழிவிடுங்கள். யதார்த்தமாக யோசியுங்கள், யதார்த்தமாக கொள்கையோடு இருங்கள். இப்படியான கொள்கையோடு தான் Lanka4 ஊடகம் பேசிக் கொண்டிருக்கிறது. ஆம், தயவு செய்து சைக்கிள் கட்சியில இருக்கின்றவர்கள் குறிப்பாக அந்த ஒவ்வொரு நினைவேந்தல்களுக்கு வருகின்றவர்களை தயவு செய்து தடுக்காதீர்கள். அவர்களுக்கு செம்பு தூக்குகின்றவர்களுக்கும் நீங்கள் தூக்குங்கள், உங்களுடைய கொள்கையை வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தவர்களுக்கு கண்டிஷன் போடுவதற்கோ அவர்கள் அடுத்தவர்கள் தடை செய்யவோ அல்லது அடுத்தவர்களை விமர்சிக்கவோ உங்களுக்கு எந்தவித அருகதையும் இல்லை. தேசியம் என்பது பொதுவானது. திலீபன் என்பவன் பொதுவானவன், தலைவர் என்பவர் பொதுவானவர், போராடிய இயக்கங்கள் என்பது பொதுவானது. அனைத்தும் ஒரே இயக்கம்தான், ஒரே கொள்கை காத்தான் போராடினார்கள். வழி மாறியது, சில வேளைகளில் அழிக்கப்பட்டார்கள், அழிந்தார்கள். சில வேளைகளில் தங்களை அறியாமல் தாங்கள் ஓடிப்போய் எதிரிடம் அடைக்கலம் கேட்டார்கள், தாங்கள் இறந்துவிடக்கூடாது. இப்படி பல விடயங்கள் நடக்கிறது. அப்படி பார்க்க போனால் புலொட்டாக இருக்கட்டும், டெலோவாக இருக்கட்டும், EPRLF ஆக இருக்கட்டும், அவர்களும் துரோகம் செய்தது என்று உங்களால் கூற முடியுமா? கூற முடியுமா? அவர்கள் உங்களுக்கு போராட்டத்து காலங்களிலேயும் கூட, அதற்கு முன்பாகவும் கூட அவர்களை ஒட்டுக்குழு என்று நீங்கள் ஒதுக்கி வைத்தவர்கள் யார்? அதாவது உங்களை போன்றவர்கள். ஆனால் இப்பொழுது பலர் அதனை கைவிட்டு விட்டார்கள், நீங்களும் கைவிட்டு விட்டீர்கள். இப்பொழுது உங்களுடைய காட்புணர்வோடு, உங்களுக்கு பயத்தில் உங்களுடைய வாக்குகள் சிதறிவிடும் என்றொரு பயத்தில் நீங்கள் சந்திரசேகரையோ NPP கட்சியையோ நீங்கள் தூக்கி எறிவது உங்களுக்கு நல்லதல்ல, உங்களுக்கு நல்லதல்ல. உங்களை மக்கள் இனங்கண்டு உங்களை விரைவாக ஒதுக்கி விடுவார்கள். அந்த சைக்கிள் கட்சியை யாழ்ப்பாணத்தில் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் தொடர்ந்தும் அறவே இல்லாமல் இருப்பதை Lanka4 ஊடகம் விரும்பவில்லை. உங்களைப் போல பாடுபடுகின்றவர்கள், தமிழை பற்றி பேசுகின்றவர்கள் கட்டாயம் தேவை. ஆனால் சற்று நாவையும் உங்களுடைய வார்த்தைகளையும் உங்களுடைய செயற்பாடுகளையும் சற்று ஒன்றுக்கு 2-3 தடவை யோசித்து நடவுங்கள் என்று சைக்கிள் கட்சியை தயவு செய்து அமைதியாக கேட்டுக்கொள்கின்றோம். Lanka4 ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.